அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி நோன்பு இன்னும் 2 நாள்ல வர இருக்கிற நிலையில அதை பத்தின சுவாரஸ்யமான சம்பவங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வில்லிவாக்கத்துல இருக்கக்கூடிய தேவர் ஸ்ட்ரீட்ல நம்ம KVN மூர்த்தி அவர்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கோம். அவர் ரயில்வேலேருந்து ரிட்டையர்ட் ஆயிருக்கார். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு சனாதன சமிதில உறுப்பினராகவும் இருக்கா அந்த கமிட்டியில. அவளோட ஒய்ஃப் தான் இவா. ரொம்ப அழகா இருக்கா இல்லையா? இவ வந்து கன்னடா நல்லா, தெலுங்குலாம் நல்லா பேசுவா இவா. சரியா? வரலட்சுமி ரொம்ப ரொம்ப கிராண்டா கொண்டாடுவா. அவளோட ஃபேமிலி ஃப்ரெண்டு தான் இவா. இவா பேர் வந்து சந்தியா, இவா பேர் கௌரி. ரொம்ப ரிலேட்டடா இருக்குன்னு நினைக்கிறேன் இல்ல இந்த இதுக்கு?
ஆமாம்மா.
ஸோ இவ வந்து அதை பத்தி தமிழ்ல அழகா சொல்ல போறா. இவ வந்து டீச்சரா இருக்கா. ஹிந்தி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா, ஹிந்தி சப்போர்ட் வேணும்னா இவாளோட பேர் தரேன், நம்பரும் தரேன். சொல்லி கொடுத்துருவேன்ல ஆன்லைன்ல, அதுக்கும் ஓகே சொல்றா பாருங்க. இப்போ இவ தான் இதை பத்தி டிஸ்கிரைப் பண்ண போறா. ஸோ இன்னைக்கு நம்ம வரலட்சுமி நோன்பை பத்தி நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இவ எல்லாரும் உட்காந்து பேசுவா. இப்போதைக்கு நான் கொஞ்ச நேரத்துக்கு ரெஸ்ட் எடுக்க போறேன். இவ என்ன சொல்றா நீங்க கேளுங்க, நானும் உட்காந்து கேட்கறேன். என்ன நிகழ்ச்சிக்கு போலாமா?
வரலட்சுமி தாயார் வந்து மூதாட்டி வேதத்துல அரண்மனைக்கு வரா. கைலாய மலையில சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் விளையாட்டு விளையாடிட்டு இருந்தா. குஷ்டரோகியாக போக கடவுதுன்னு சபிச்சிடுறான்.
ನಮಸ್ಕಾರ, ನನ್ನ ಹೆಸರು ಸಂಧ್ಯಾ. ವರಲಕ್ಷ್ಮಿ ಹಬ್ಬ ಹೇಗೆ ಮಾಡುವುದು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಮೊದಲು ಒಂದು ಮಣೆ ಇಟ್ಕೊಳ್ಬೇಕು. ಮಣೆಯಲ್ಲಿ ರಂಗೋಲಿ ಹಾಕಿ, ಅಷ್ಟಲಕ್ಷ್ಮಿ ಪಾತ್ರೆ ಒಳಗೆ ಧಾನ್ಯ, ಬೆಳ್ಳಿ ನಾಣ್ಯ, ಅರ್ಶಿನದ ಕೊಂಬು, ಕುಂಕುಮ ಎಲ್ಲ ಅದೆಲ್ಲ ಹಾಕಿ, ಕಲಶ ಮೇಲೆ ತೆಂಗಿನಕಾಯಿ ಹಾಕಿ ಫುಲ್ ಅಲಂಕಾರ ಮಾಡಿ ಹೊರಗಡೆ ತೊಗೊಂಡು ಬಂದು ದೇವ್ರನ್ನ ಹಾಡು ಹೇಳ್ಕೊಂಡು ಒಳಗಡೆ ಬಂದು ಕುಳ್ಳಿಸಿ ದೇವ್ರಿಗೆಲ್ಲ ಮಾಡಿ ಅಲಂಕಾರ ಮಾಡಿ ಆಮೇಲೆ ಪೂಜೆ. ಪೂಜೆ ಮುಂದೆ ತಟ್ಟೆಯಲ್ಲಿ ಬಾಳೆಹಣ್ಣು, ಹೂ ಎಲ್ಲ ಐದು ಥರದ್ದು ಎಲ್ಲ ಇಟ್ಬಿಟ್ಟು ಪೂಜೆ ಮಾಡಿ ಬಂದವ್ರಿಗೆ ಊಟ ಇಟ್ಟು ಅವ್ರಿಗೆ ಸಂತೋಷವಾಗಿ ಕಳಿಸ್ಬೇಕು.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. என்னுடைய பெயர் கௌரி விஜயகுமார். என்னோட முக்கியமான 3 குருஜிக்கள் இருக்கா. வாசுதேவன் குருஜி, ராமச்சந்திர குருஜி, மெஹர் கௌரி குருஜி, 3 பேர் இருக்கா. அவளோட அருளாசினால நான் இன்னைக்கு இந்த நிலைக்கு வசந்து இருக்கேன். நாம் அனைவருக்கும் தேவையான செல்வங்களை வாரி அள்ளி வழங்கி கொடுப்பவள் வரலட்சுமி. அந்த வரலட்சுமி விரதம் ஆரம்பித்ததுன்றதை பற்றி சொல்றதுக்கு நான் இப்போ ஆசைப்படுறேன். சியாமபாலா தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் முதல்ல ஆரம்பிச்சது. சியாமபாலான்ற யார் அப்படின்னா ஒரு ராஜா ராணியின் புதல்வி. தந்தை வந்து பக்தரட்ச மன்னன், அரசன், சக்கரவர்த்தியா இருந்தான். அவருடைய தாய் வந்து சரச்சந்திரிகா. அவளுக்கு பிறந்த குழந்தை தான் சியாமலா பாலா. அவளை மற்றொரு சக்கரவர்த்தி மாலாதரன் அப்படின்றவளுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தா. அந்த எப்படி அந்த விரதத்தை அந்த சியாமபாலா கடைபிடிச்சா அப்படிங்கிற கதை தான் இங்க ஆரம்பிக்கிறதுனா, வரலட்சுமி தாயார் வந்து மூதாட்டி வேதத்துல அரண்மனைக்கு வரா. அரண்மனைக்கு வந்த உடனே அந்த சியாமபாலாவின் தாய் வந்து யாரோ யாச்சகம் கேட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரண்மனையை விட்டு கோபமா வெளியில அனுப்பிடுறா, நீ வீட்டை விட்டு போயிடுன்ட்டு. அந்த மூதாட்டி வெளியில போற நேரம் பார்த்து தன்னுடைய மகள் சியாமபாலா வரா. ஏன் இப்படி தோய்ந்த முகத்தோட இப்படி வரீங்க அப்படின்னு அந்த பாட்டியை கேட்கிறா. கேட்டுமே, ஒன்றும் இல்லைம்மா, நான் இந்த வரலட்சுமி விரதமா மகிமையை பத்தி அரண்மனையில ராணி கிட்ட சொல்லி பண்ண சொல்லான்ட்டு வந்தேன். அவங்க நான் சொல்றதை அவங்க காது கொடுத்தே கேட்கல, யாரோ யாச்சகம் வேண்டி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியில தள்ளிட்டாங்க அரண்மனையை விட்டு அப்படிங்கிற. உடனே அதை பத்தி கவலைப்படாதீங்க, அந்த முறையை எனக்கு சொல்லுங்க, நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சியாமபாலா வந்து அந்த வரலட்சுமி விரதத்தின் இந்த விரத நோன்புகளை பற்றி அனுசரிச்சு சொல்றதை கேட்டு தான் பண்றா. பண்ண உடனே இவ இங்க பண்றதுக்கும் அரண்மனையில எல்லாமே அவளுக்கு இழப்பாயிடுது. ரொம்ப ராஜாராணியே ஏழை நிலைமைக்கு வந்துட்டான். ஏன்னா இவாளை அவமதிச்சதால, லக்ஷ்மி தேவி அவமதிச்சதுனால ராஜாராணி ஏழ்மை நிலைக்கு வந்துட்டான். இதை பார்த்துட்டு சியாமபாலாவுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. என்னடா இந்த அம்பாளையே வந்து அவ துரத்தி இந்த நிலைமைக்கு வந்துட்டாளே, எப்படியாவது அம்மா அப்பா கிட்ட சொல்லி தாய் தந்தை கிட்ட சொல்லி அவளும் பழைய நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைபிடிச்ச அந்த வரலட்சுமி அம்மா விரத நோன்பை வந்து தாய் தந்தைக்கு சொல்லி எடுத்துரைத்து இவள் செய்த மாதிரியே அவளும் செஞ்சு பழையபடி நல்ல விதமா சுகபோகமா வாழ்ந்தாங்க. சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் விளையாட்டு விளையாடிட்டு இருந்தா. அவ ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்குச்சா என்னாச்சுன்னா, நான் ஜெயிச்சேன் நீ ஜெயிச்சேன்னு அவ ரெண்டு பேருக்குள்ள சண்டை ஏற்பட்டது. இதுக்கு மத்தியஸ்தமா ஒரு நபர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் என்ன பண்றாரு, சித்திரநேமி அப்படின்ற ஒரு நடுவரை நியமிக்கிறார். சித்திரநேமின்றவர் யார் அப்படின்னா சிவபக்தர். உடனே இவர் சித்திரநேமி என்ன சொல்றாரு, நீங்க ஆடின ஆட்டத்துல ஜெயிச்சவர் சிவன் தான் சொல்றாரு. சிவன் தான் சொன்ன உடனே பார்வதி தேவிக்கு கோபம் வந்துடுது. பயங்கர கோபத்துல வந்து என்ன சொல்லிட்டா, உன்னோட ஆய்வு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ குஷ்டரோகியாக போக கடவுதுன்னு சபிச்சிடுறா பார்வதி தேவி அந்த சித்திரநேமியை. சபிச்ச உடனே இவரு சிவன் வந்து ரொம்ப அதிர்ச்சியானார். என்னம்மா சக்தி, என்னோட பக்தனுக்கு இப்பேற்பட்ட நீ கஷ்டத்தை கொடுத்துருக்கியே அப்படின்னு. அப்புறம் மனசு ஆறுதலை ஆகி சாந்தமாகி பார்வதி தேவி என்ன சொல்றா, இந்த தடாகத்துல கன்னிகைகள்லாம் சேர்ந்து வரலட்சுமி விரத பூஜை பண்ணுவா.
நான் போட்டுமா?
அந்த வரலட்சுமி விரத பூஜைக்கு நீ கலந்துண்டியானா உனக்கு சகல சம்பத்தும் பழைய நிலைமைக்கு நீ வந்துடுவ அப்படிங்கிறா. சரின்னு சொல்லிட்டு அந்த தடாகத்துல வந்து சிவனேமி அந்த குஷ்டரோகத்தோட ரொம்ப நாளா அவஸ்தைப்பட்டுட்டே கவலைப்பட்டுட்டே இருக்காரு. ஒரு நாள் வந்து கன்னிகைகள்லாம் வரா. கன்னிகைகள்லாம் வந்து இது பண்ணிட்டு அவளை கேட்கிறா, என்னம்மா பூஜை பண்ண போறீங்க, என்னம்மா பூஜை பண்ண போறீங்கன்னு. அவ சொல்றா, கன்னிகைகள்லாம் வந்து நாங்க வந்து வரலட்சுமி விரதம் பூஜை பண்ண போறோம். அப்ப அதை பார்த்ததும் அவ சொல்றதை கேட்டதுமே உடம்பு நன்னாயிடுது. நன்னாயிட்டு சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று முக்தி நிலைக்கு சிவபெருமான் பழையபடி சித்திரநேமியை அழைச்சிக்கிறார். சௌராஷ்டிரத்துல குண்டினம் நகரத்துல சாருமதின்ற பெண்ணு இந்த விரதத்தை உபதேசம் பெற்று சகல சௌபாகியம் பெற்றார். இதிலிருந்து தான் உலகத்துக்கு, இந்த பூலோகத்துக்கு வரலட்சுமி விரதம் எல்லாரும் அனைத்து மக்களும் செய்ய ஆரம்பிச்சது. ஆடி மாதம் இறுதியிலும் ஆவணி துவக்கத்திலையும் வர வளர்பிறையில் பௌர்ணமிக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை வரும். அந்த வெள்ளிக்கிழமையில தான் வரலட்சுமி விரத பூஜை எல்லாரும் செய்யணும். ஏன் நம்ம வரலட்சுமி பூஜை செய்கிறோம்னா, நம்ம கேட்குற வரத்தெல்லாம் அள்ளி கொடுக்கறதுனால தான் நம்ம அந்த வரலட்சுமி பூஜை பண்ணுறோம். அந்த அம்பாளுக்கு தாமரைப்பூவால் அர்ச்சிக்கிறது ரொம்ப பிடிக்கும். கலசத்திற்கு சிவப்பு பட்டு துணி ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி பூ பிடிக்கும். சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பிடிக்கும். தாழம்பூ ரொம்ப அம்பாளுக்கு பிடிக்கும். முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த அம்பாளுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி வச்சுண்டு வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி இழக்கோலம், அரிசி மாவு, மாவு கோலம்னு சொல்லுவாள், மாவு கோலம் போட்டு பலகைக்கெல்லாம் கோலம்லாம் போட்டு பூக்களெல்லாம் அலங்காரம் பண்ணி முன்னாள் இரவே ரெடி பண்ணிடுவோம். மறுநாளுக்கு உண்டான நைவேத்தியத்துக்கு இனிப்பும் இருக்கும், காரமும் இருக்கும், உப்பும் இருக்கும், பூ பழ வகைகள், எல்லா பழ வகைகளும் வச்சு தான் நைவேத்தியம் பண்ணுவோம். இட்லி செய்வோம், கொழுக்கட்டை செய்வோம், பாயாசம், சுண்டல் எல்லாம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவோம். கலசத்திற்கு வெண்கலர் சுண்ணாம்பு ஜலத்தில் குழச்சி கலசத்தை சுற்றி தடவுவோம். தடவிட்டு கருமையினால் அம்பாளோட கண்விழி, மூக்கு, உதடு, முகபாவெல்லாம் வரைவோம். வரைஞ்சிட்டு காஞ்ச அப்புறம் அது கலசத்துக்கு நூலை சுற்றுவோம். அந்த கலசத்தில் அக்ஷதையை போடுவோம். அக்ஷதையை போட்டு அந்த கலசத்தில் மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், காதுவலை கருமணி, வெள்ளி காயின், கோல்டு காயின், வெத்திலை, அதாவது எந்த நம்ம பொருள் எடுத்தாலும் 5 5 இருக்கும். 5 வெத்திலை, 5 பாக்கு, 5 மஞ்சள், அண்ணா மொத்தப்படையில் 5 7 9 இது போல் கலசத்துக்குள்ளே போட்டு அதுக்கு மேலே தேங்காவை மஞ்சள் பூசி குங்குமம் தடவி அந்த கலசத்து மேலே வச்சு அந்த கலசத்துக்கு மேலே தான் முகத்தை, அம்பாளோட முகத்தை வைக்கிறோம். ஒரு முகம் வந்து கலசத்தில் சொருகிற மாதிரி வைப்பேன். இன்னொரு முகம் அந்த கலசம் குடுமி மேலே இருக்கிற மாதிரி வைப்பேன். என்னோட மாமியார் முகம் நான் வச்சுட்டு இருக்கேன், என்னோட முகம் வச்சுட்டு இருக்கேன். அதுக்கு குறுக்கா அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுற மாதிரி மாவிலை கொம்பால தட்டி அதை சுற்றி பூ புஷ்ப அலங்காரம்லாம் பண்ணி அந்த மண்டபம் ஸ்டூலில் மஞ்சள் மாவளை தோரணம்லாம் கட்டியிருக்கோம். அதுக்குள்ளே வைக்கிற மாதிரி, அது உள்ளே வைக்க மாட்டோம், வெளியிலேயே அலங்காரம் பண்ணிவிட்டு ஈர துணி போட்டு மூடி வச்சிருவோம். மூடி வச்சுட்டு மறுநாள் காலத்தால் அம்பாளை ரேடிலிருந்து உள்ளே வரவழைப்போம். வரவழைக்கிறதுக்கு முன்னே அம்பாளுக்கு முன்னாடி முதல்ல கணேச பூஜை பண்ணிவிட்டு லக்ஷ்மி ராவே மாயின்டேக்கு ஸ்ரீராஜபுத்ரி ஸ்ரீ வரலக்ஷ்மி ராவே மாயின்டேக்கு ஸ்ரீராஜபுத்ரி அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு அம்பாளை அழைச்சின்னு வந்து அந்த அம்பாளை அப்படியே அந்த மண்டபத்தில் கீழே வைப்போம்.
வாத்தியார் வந்து வரலட்சுமி விரத பூஜையை ஆரம்பிச்சிருவார். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே அங்கே எப்படி பிள்ளையார் பூஜை அழைச்சிட்டு வந்தோமோ இங்கேயும் அப்படியும் பிள்ளையார் பூஜை தான். பூஜைக்கு வேண்டிய சாமானெல்லாம் தெரியும். தீப மந்திரம், ஆச்சமணியம், ருத்ராட்சம், கண்ட பூஜை, ஆத்ம பூஜை, விக்னேஸ்வர பூஜை, அந்த பூஜையெல்லாம் கலச அலங்காரம் எல்லாம் முடிச்சுட்டு இந்த பூஜையெல்லாம் பண்ணுவோம். பண்ணிட்டு கடைசியில் அந்த பிள்ளைய அவருக்கு நைவேத்தியம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி விக்னேஸ்வரர் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அவருக்கு நைவேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு அவரை யதாஷ்டானம் பண்ணி வடக்கால நகர்த்துவோம். எல்லாருமே வந்து பஞ்சபாத்திரம் பஞ்சபாத்திரம் தான் சொல்றோம். பஞ்சபாத்திரம் கிடையாது, பஞ்சபத்திர பாத்திரம். இந்த பஞ்சபத்திர பாத்திரம்னு ஏன் அதுக்கு பேருன்னா, துளசி, அருகம்புல், வேம்பு, வன்னி, வில்வம், இந்த 5 மூலிகையும் மனுஷாளுக்கு இருக்கிற வியாதியை போக்குற மூலிகைங்க. அந்த மாதிரி இந்த 5 அந்த பஞ்சபாத்திரத்தில் இருக்கிற பித்தளை ஆனாலும் சரி, தாமரம் ஆனாலும் சரி, வெள்ளி ஆனாலும் சரி, கலசத்துல புஷ்பம் அட்சதை போட்டு கலச பூஜைக்கு தியானம் பண்ணுவோம். லட்சுமி அஷ்டோத்திரம் பண்றோம். தீபாராதனை எல்லாம் காட்டி வர்றவாளுக்கு தாம்பூலம் கொடுக்கணும். நாள் புனர் பூஜைன்னு சொல்லுவாங்க. இப்படி அம்மாளை அசைக்க விடுறது.
அப்புறம் நைவேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு அந்த கலசத்தை தூக்கி அரிசி டின்னுல வைக்கணும்.
அரிசி டின்ல வச்சுட்டு இப்போ நம்ம எல்லாம் கல்யாணம் ஆகி 16ஆம் நாள் பண்டிகைன்னு பண்ற வழக்கம். அதே மாதிரி அம்மாளுக்கும் 8ஆம் நாள் பண்டிகைன்னு ஒன்று உண்டு. வரலட்சுமி பூஜை ஆச்சுன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை தேங்காயை உடைச்சோம்னா இம்மி பிசறாத அவ்வளோ நன்னா இருக்கும். மனசு போல மாங்கல்யம்ன்ற மாதிரி ஒரு தங்கு தடையின்றி பகவான் வந்து நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கா அப்படி சந்தோஷம்.
கௌரி மாமி, ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப நன்னா வரலட்சுமி விரதத்தை பற்றி நீங்கள் எடுத்து சொன்னால். இவா வீட்டில் இப்படி வரலட்சுமி நோன்பு கொண்டாடுறா. சில இடத்துல கலசத்தில் தண்ணி ஊற்றி மஞ்சள் குங்குமம் போட்டு வெள்ளி தங்க காயின்ஸ் எல்லாம் போட்டு அந்த மாதிரி பண்ணுறவாளும் இருக்கா. வரலட்சுமி நோம்பில் ஒவ்வொரு விதமான பலகாரங்களும் அதனுடைய வழிமுறைகளும் வீட்டுக்கு வீடு மாறுபடுறது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இந்த வரலட்சுமி நோன்பை நம்ம டைரெக்டாக பார்க்கணும்னா என்ன பண்ணணும்? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக பார்க்கலாம். காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம். இது வரைக்கும் ஓம்கார் ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. லைக் அண்ட் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக எங்களை உற்சாகமூட்டும். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லணும் அப்படிங்கிற ஆசை வரும். பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பல விவரங்களும் அதற்கான பரிகாரங்களும் இந்த சேனலில் சொல்லப்படுது. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்ருக்கிற ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எதிர்நோக்கும் ஓம்கார் ஜோதி.